ஸோ நம்ம காருக்கு வந்து Alloy Wheel வாங்க கிளம்பியாச்சு. இப்போ நம்ம சேலம் போயிட்டுருக்கோம்.
போலீஸ்காரனுங்க வந்து நிறுத்தி இந்த அட்டைப்பட்டியில திறந்து என்ன வச்சுக்கீங்கன்னு கேட்க போறாங்க.
பப்ஸ் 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 சாம்சா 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 வாட்டர் பாட்டில்.
வசந்த், இப்போ Alloy Wheel வாங்க போகிறோம். Alloy Wheel வாங்கினதுக்கு அப்புறமா அடுத்த அப்டேட் என்னது?
நம்ம பச்சைக்கிளிக்கு வந்து இங்க பாரு டிராஃபிக். இந்த மல்லூர்ல எப்பங்க ரோடு போடுவீங்க? ஐயோ சாமி,
நான் கூட சீனா யூனிவர்சிட்டிக்கு போயிடுவேன் நினச்சேன்.
மல்லூர்ல நீங்க நினைச்சு
மல்லூர்ல இருக்கிற நினச்சி பார்க்கல.
இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த டயர்ல ஓட்ட போறோம்.
இதுக்கப்புறம் பச்சைக்கிளி பறக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
பறக்க தேய்ச்சிக்கிட்டே போறோம். அதுக்கே சர்ப்ரைஸ்.
ஏய் பிள்ளாராம் வண்டி போகுதுடா.
இந்த காலத்துல யாருங்க நல்லது சொன்னா பார்க்க போறாங்க, எல்லாம் கெட்டது சொன்னாதான் வேன்னு பாப்பீங்க.
ரொம்ப நாள் ஆசை, எவ்வளோ நாள் ஆசை. இது வந்து நான் வண்டி வாங்கினது வந்து இது வாங்குவான்னு நினச்சேன். இன்னைக்கு வாங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அரௌண்ட் வந்து 25,000 ரூபா டிரான்ஸ்போர்ட், ஒரு 26,000 ரூபா ஆயிடுச்சு. Alloy Wheel மட்டும் ஓப்பன் பண்ணிடலாமா? ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம காருக்கு வந்து Alloy Wheel வாங்க கிளம்பியாச்சு. இப்போ நம்ம சேலம் போயிட்டுருக்கோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:30 8:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்துடும். பெங்களூர்லேருந்து Alloy Wheel வந்துட்டுருக்கு. உங்கள் கேங்கில் யாராவது டைமிங் வராமல் இருந்தானா ஃபோன் பேசிகிட்டு இருக்கா பாருங்க. ஏய் பாருங்க வைக்கிறேன் வெங்காயம் வைக்கிறேன்ட்டு எப்பட்றா நீ கார்த்தியெல்லாம் ஒரே செட்டாக இருப்பீங்களா? டேய்
வைக்கிறேன்ட்டேன்.
வைக்கிறேன்னு சொல்லிட்டேன் ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ அப்படிமா.
என்ன விஷயம்?
அடுத்தது ஃபர்ஸ்ட் யாராக இருந்தாலும் சீட் பெல்ட் போடுங்க. இந்த கேமராமேன் அவனே எனக்கு தெரியாமல் திருப்பி போடுறான், நான் மாட்டிக்கிறதா இருக்குது. ஆனலூர் கேட்டில் இவனை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். வந்துட்டு கூட ஃபோன் வைக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி சொல்கிறோம், வீடியோ எடுக்கிறோம் தெரிஞ்சு கூட வேணும்னே பேசுகிறான். இவெல்லாம் என்னத்தை பண்ணுறது?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
அப்படிதானடா?
நான் எதுவும் சொல்லல ப்ரோ. அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு.
கேட்டா இப்படி ஒன்று டைலாக் விட்டுக்கிறான் சாமி. உலகத்துல யாருமே லவ் பண்ணாத மாதிரியும் இவனும் கார்த்தியை லவ் பண்ண
நாளா லவ் பண்ணலப்பா.
சொல்லு, தினேஷை லவ் பண்ணலையாம்,
நான் காதல் தோல்வியை பார்த்தேன், ஒத்துக்கிறேன்.
விடு மச்சான், உனக்கு தான் சூடு சொரணே இல்லையே. பாப்பா படுக்கலாமா?
அதனால ரெண்டாவது காலத்துக்கு ரெடி பண்ணிட்டேன்.
நம்மளுக்கு இனிமேல் காதலும் வேணாம், கல்யாணம் வேணாம், எதுவுமே வேணாம். கடைசி வரைக்கும் சன்னியாசியா இருக்கணும்.
நீ சொல்றி இஷ்டத்துக்கு சொல்றி, பொய்யா பேசுறாங்க.
பொய்யால இல்ல, உண்மையதான் சொல்றேன்.
இவனும் கார்த்தி ஒண்ணு. இந்த கார்த்தி ஒருத்தர் இருக்கான் பாருங்க சாமி,
அப்புறம் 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 அப்புறமா டேய், நான் அப்பா பேசுறேன்டா.
இவனாச்சும் பரவாயில்ல, அவெல்லாம் அதோட மோசம், ரொம்ப ரொம்ப மோசம்.
அவன் பேர் லவர்.
பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வர போகிறோம். Alloy Wheel எல்லாம் பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வர போகிறோம்.
புரியல. ஆமா, பச்சை கிளி Alloy Wheel
வாங்கி சின்ன வயசுல எல்லாம் ஓட்டுவோமே, அந்த டயர் உருட்டிட்டு வராங்க அலாய்.
வெளுத்து போடுவேன். 25,000 ரூபா.
கீழே போட்டு குச்சி வச்சு தட்டி தட்டி உருட்டிட்டு வரலாம்.
அதான் 25,000. அப்படி அதுல என்ன இருக்குதுன்னு நம்ம ஓட்டி பாத்திரலாம்.
நான் அதை பார்க்கணும்.
இப்போ 100 ரூபாய் கேஸ் அடிக்க போகிறேன். அவரே ஷாக்காக போகிறாரு. இது ப்ராங்க்ல இல்லை, சத்தியமாக 100 ரூபா தான் காசு இருக்குது. அதனால் 100 ரூபாய் கேஸ் அடிக்க போகிறோம்.
ஜோறு தான் நீ.
வரப்போ ஒரு பீர் வேற குடிச்சிட்டு
இதுதான் வந்து நம்ம பச்சைக்கிளியோட பின்னாடி இடம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி, நீ கேஸ் அடிக்கும்போது பார்த்துக்குங்க. சரி, 50 ரூபா சேர்த்து இருக்கு. அண்ணா 150 ரூபாய்க்குண்ணே.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
தினேஷ் 150 ரூபாய்க்கு என்னண்ணா அவரே ஷாக்கார் அவரு.
சிரிக்கிறானி.
இதுக்கு மேலேயும் வீடியோ ஆஃப் பண்ணாம நம்ம போகலன்னு வச்சுக்குவேன், பஸ் விட்டு பஸ் நேரம் திருச்சி போயிடும், அங்கே போய் எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு இன்னும் பெரிய வீடியோ கிடைக்கும் தினேஷ். இன்னும் ஒரு வாரத்துக்கு வச்சு ஓட்டுவா. ஸோ ஓகே, சேலத்தில் மீட் பண்ணுவோம் வாங்க.
ഒന്നാം തരം ബലൂൺ തരാം, ഒരു നല്ല പിപി തരാം.
வசந்த், இப்போ Alloy Wheel வாங்க போகிறோம். Alloy Wheel வாங்கினதுக்கு அப்புறமா அடுத்த அப்டேட் என்னது?
நம்ம பச்சைக்கிளிக்கு வந்து இது டாப் பாக்ஸ் வாங்க போகிறோம்.
டாப் பாக்ஸா?
டாப் பாக்ஸ் வாங்கி அதுக்கு மேலே ஏறி நம்ம படுத்துக்கிட்டு வர போறோம்.
ஆமாம், டாப் பாக்ஸ் வாங்கி அந்த பாக்ஸ் உள்ள போட போறோம். இங்க பாரு, படுத்துட்டு ஃபோன் பேசுது பாத்தியா?
ஆமாம், இந்த மாதிரி ஃபோன் பேசுகிறவங்கலாம் உள்ள.
ஏய் என்னடா ஃபோன் பேசுறான் நிஜமே?
ஆமாம், ஃபோன் தான் பேசிகிட்டு இருக்கா.
ஆமா,
அடா ரைட்ரா டே, இங்க பாரு டிராஃபிக் செத்தமடா.
எத்தனை? 8:30 மணிக்கா?
ஏன்னா மேல போகாம கீழே
I will going to Trichy.
Trichy பஸ்ஸா?
கம்முனு வண்டி இங்கே நிறுத்தி திருச்சி போயிடலாமா?
ம், போகலாமே, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு இன்னொரு வீடியோ கண்டென்ட் ஆச்சு.
இன்னும் 10 நாள் சேர்ந்து ஓட்டலாம் பாவா.
இந்த மாதிரி அந்த மாதிரி.
கட் பண்ணா பார்ட் 2 போட்டுருவா.
ஆமாம்,
ஆமா,
இங்க பாரு டிராபிக். இந்த மல்லூர்ல எப்பங்க ரோடு போடுவீங்க? ஐயோ சாமி, 8:30 மணிக்கு பஸ் கூட பிடிக்க முடியாது இருக்கு.
அங்க போயிட்டு அந்த பாட்டு தான் ஞாபகம் வரும் அப்புறம்.
25,000 முடிச்சு விட்டியாடா. அந்த மாதிரி பெஞ்ச் பாரு, பெஞ்ச் பாரு.
Benz Benz fancy number, fancy number.
இந்த மாதிரி பங்கு இந்த மாதிரி எப்படா வாங்குறது நம்ம? எப்படா வாங்குறது? என்னடா இது இதாங்க?
இதான் எங்க காலேஜ் ஓனர் தானே வச்சிருப்பான்.
யாரோ என்னமோ
எந்த காலேஜ்? இல்லை, எந்த காலேஜ்?
எஸ்ஆர்எம் ஓனரே இந்த கார் தான் வச்சிருக்காரு, பாத்துக்கோங்க.
இல்ல எந்த காலேஜ் சொல்லு?
காட்டுங்க, கேமராமேன் நல்லா காட்டுங்க அந்த கார்.
இல்ல எந்த காலேஜ் சொல்றா? எங்க காலேஜ் ஒன்று இவன் தான் வச்சிருப்பான்.
இல்லை, அதான் எஸ்ஆர்எம் காலேஜ்.
ஏமா அவன்
ஆமாம், அவன். நான் கூட ஸ்ரீலங்கா யூனிவர்சிட்டிக்கு போயிடும் நினச்சேன்.
மல்லூர்ல நிக்க நினைச்சு
மல்லூர்ல இருக்கிற நினச்சி பார்க்கல.
அவ்வளோதான் காய்ஸ், சம்பவம் காய்ஸ்.
மேலேயும் நிக்கிறான், கீழே நிக்கிறான். மல்லூர் ஊருக்குள்ள போறதுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருக்கு.
3 ரோடு
கீழே இறங்கல, அந்த 3 ரோடே வரல.
இது எஸ்ஆர்வி ஸ்கூலா ஆப்போசிட்ல?
எஸ்ஆர்வி கேஎல் ஸ்கூல் அந்த பாலத்துக்கு அண்ணா, இது பாலத்துக்கு இந்தாண்ட.
ஃபர்ஸ்ட் அங்க வந்து கட் பண்ணி விடுவாங்க, இப்போ இங்கே கட் பண்ணி விட்டாங்களா?
அருமைடா,
மேலே பாருங்க, டிராபிக்ல தான் நிக்குது. அவரு டபுள் ஆளா இருக்காரு, ஜோரா இருக்கிறாரு இன்னைக்கு. ஜோர் ஜோரே.
ஜோராகிறாரு.
நானா எதுவும் சொல்லப்பா, கிஷோர் தான் பேசிட்டு இருக்கா.
சொல்லுடா சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுடா.
அதெல்லாம் உள்ள வராது, கட் பண்ணிடுவாரு தினேஷ் அண்ணா, கட் பண்ணிடுவாரு. அடிச்சு அடிச்சாச்சு.
ஐயோ என்னடா என்னத்துக்குடா ஆகுறது, போக முடியாதாட்டிருக்கு.
நீங்க போன் அடிச்சீங்க.
அங்க பாரு, அங்க பாரு, டிராஃபிக் மட்டும் அங்க பாரு, இங்க பாரு, இங்க லைனு, எங்க line, அங்க போய் மல்லூருக்குள்ள போகணுமா?
Bye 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 bye
இன்னும் மல்லூரே வேற போல வேற.
அடிச்சு ஷார்ட் ரூட்ல அடிச்சு லெவத்து போறேன் இப்ப. இருங்க பாய், இப்ப பாருங்க பாய்,
இவர் மேல கேஸ் போடுங்க, Vasanth Diaries மேல ஒரு கேஸ் போடுங்க.
friends. Vasanth அண்ணா ஆஃப் ரோட் பண்றாரு ஃப்ரெண்ட்ஸ்.
மல்லூர் போலீஸ்
7:44. எத்தனை மணிக்கு நான் மெயின் ரோடு போறேன்னா அப்போ கன்டினியூ பண்றேன் பாருங்க. எப்போ ஒரு 20 நிமிஷம் மல்லூர் டிராஃபிக்ல வச்சு செஞ்சிருச்சுங்க. பாருங்க டைமு 8:06, 20 நிமிஷம். 8:30க்கு பஸ்ஸு. எனக்கு வேற பயமா இருக்கு. இப்பதான் வந்து பனைமரத்தைப்பட்டியே வந்திருக்கோம். என்ன வந்துட்டு சில்லங்கிப்பட்டி டிராஃபிக்கு, கொல்லாம்பட்டி டிராஃபிக்கு, அப்புறம் வந்து
Bus stand traffic
அவ்வளோதான், ஸ்ட்ரைட்டா திருச்சி தான், திருச்சி போக வேண்டியதான்.
Left bus stand.
ஸ்ட்ரைட்டா திருச்சி போக வேண்டியதான். சேலம் வண்டியில திருப்பிட்டு
ஐயோ சாமி, இந்த பாலம் என்னைக்கு ஓப்பன் பண்ணி என்னைக்கு விடுவாங்களோ தெரியல.
எங்கண்ணா
ஐயோ அப்பா, சேலம் போகிறதுல போதுமான ஆயிருது. எப்படி உக்காந்துருக்கான் பாரு, நல்லா காவாரத்தில் கஞ்சா அடிக்கிற மாதிரி. காருன்னு வந்தா இப்படி உட்காருவோம், இப்படி உட்காருவோம், இங்க உட்காருவோம், அங்க உட்காருவோம் தான். சில்லாங்கிப்பட்டியில ஏதோ சிக்னல்ல மாட்டாம இருந்தா சரி.
சம்பவம் காத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
Alloy Wheel வாங்க போலாமா ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறான்.
பஸ் ஓட போறேன்டி இப்ப ரன்னிங்ல. அண்ணா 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 நில்லுடா அண்ணா.
நேரம் வர மாட்டேங்கிறான். அண்ணா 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 கொஞ்சம் டிராபிக்னு, நான் அங்க இருந்து வர டிராபிக் இங்க டிராபிக் அப்படிம்பாரு.
இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த டயர்ல ஓட்ட போறோம்.
இதுக்கப்புறம் பச்சைக்கிளி பறக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
பச்சைக்கிளி பறக்க தேய்ச்சிக்கிட்டே போவாரு.
என்ன பூசிட்டு வாங்கிறாரு.
என்னது
முகூர்த்த நாள் தான் டிராஃபிக்.
முகூர்த்த நாள்? ஆமா ஆமா, இது முகூர்த்த நாள்.
என்ன ஓட்டாரு
இன்னைக்கும் நாளைக்கும்.
யாருக்கெல்லாம் முகூர்த்த நாளே வராது. நீங்க
ரைட்ரா.
வண்டி கட்டுற வச்சிருந்தேன்.
ஐயோ சாமி,
வீடியோ ஆஃப் பண்ணா நீ ஏன்னா ஆஃப் பண்ண? எங்க அம்மா பார்த்தா கிழிச்சு விட அண்ணிலாம் அடி தாண்டி இன்னும் சாவிட.
ஐயோ
அதுக்கே சர்ப்ரைஸ்.
அண்ணா அண்ணா வராதுண்ணா. அண்ணா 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 உங்களுக்கு இருக்காங்கண்ணா.
ஏய் கம்முனுடா, வீடியோல ஒரு பியூட்டியே போட முடியாதா? கம்முனுடா.
ஏய் பிள்ளாராம் வண்டி போகுதுடா, டயரு டயரா தொங்குறத
எல்லாரும் வண்டி போதாட்டுக்கு.
நம்ம தான், நம்ம தான்
பாத்து.
நம்ம தான் எப்பயுமே நம்ம தான் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
கொல்லாம்பட்டி சாசல்லே நம்ம தான். பல டிராஃபிக்கல் தாண்டி இப்போ வந்து நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் வச்சு கரெக்டாக 8:30 மணி ஆகுது. ஃபோன் பண்ணி டிரைவர் என்னன்னு கேட்டால், இன்னும் வண்டி வந்து டோலே ஓமலூர் டோலே என்ன வரலையா, ஓமலூர் டோருக்கு என்ன 1/4 மணி நேரம் ஆகுமாமா. எஜிமிஷனுக்கு போயிடலாமா? ஏ எஜிமிஷனுக்கு போயிடலாமா?
ஏய் யாரா அவன் அப்படி போன் பேசுறான்? டேய் போன் போட்டு ஐயோ யாருப்பா அவனுக்கு?
நிறுத்திட்டாரா?
பாருங்க எப்படி போன் பேசுறான்.
ஃபோன் இப்படி பேசுறாப்ல.
என்னடா இந்த பையனா
பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பிள்ளைங்களாம் இருக்க மாட்டாங்க,
ஆமா, பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க.
கார்த்தியோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
அவன் இன்னைக்கு வரல, அதனால வந்து.
கார்த்திக் இங்கதான் டியூட்டி, அதனாலதான் வரல. இப்ப கார்த்திக் உள்ளதான் இருப்பான், வாங்க காமிக்கிறேன்.
ஆமா, இல்ல கார்த்திக் 10 மணி ஷிஃப்ட்.
காத்து என்ன மாறுவேஷத்துல
இல்ல கார்த்திக் 10 மணி, 10 மணி ஷிஃப்ட்.
கார்த்தி இப்ப மேக்கப் போட்டுட்டு இருப்பான், கோட்டிங்ஸ் போட்டுட்டு இருப்பான். தயவு செஞ்சு சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லிக்கிறேன், மூத்திரம் வந்து உங்க வீட்டுல போங்க, இல்ல வேற எங்கேயோ போங்க, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இவ்வளவு இது பண்ணாதீங்க.
இவரு இப்பதான்
ஒரு
ஆமா, இவனே அடிச்சான், அவனே இப்பதான் அடிச்சான்டா.
முக்கியமான விஷயம் என்னன்னா, ப்ரோ சொன்னாரு திருச்சியில ஏசி பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்களாம், நாளைக்கு நம்ம அங்க போவோம்.
அங்க போய் ஒண்ணு விடுவோம்.
அதே மாதிரி நம்ம சேலத்துலயும் ஏசி பஸ் ஸ்டாண்ட் வரணும், அதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். கொஞ்சம் நீங்க தான் பார்த்து சுத்தபத்தமா பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் நம்ம சேலத்துல வந்து ஏசி பஸ் ஸ்டாண்ட்லாம் வரும்.
இதெல்லாம் அவன் போடுவான்னு நினைச்சிட்டு இருக்க.
ஒரு அறிவுரை சொல்லலாம், இங்க இந்த காலத்துல யாருங்க நல்லது சொன்னா பார்க்க போறாங்க, எல்லாம் கெட்டது சொன்னாதான் வேன்னு பாப்பீங்க.
எலெக்ஷன்ல நிக்க போறாரு.
ஒரு நல்லது சொன்னா ஒரு நல்லது எடுத்துக்கோங்க தயவு செஞ்சு.
எங்க என்ன இருக்கு? இதுக்குள்ள இருக்கா? அது ரூல்ஸ் பாக்ஸ் தான்டா. 1 2 3 4. நான் ஜிபே பண்ணிக்கலாம்ல? போயிடுச்சு. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம Alloy Wheel வாங்கியாச்சு. நம்ம காரில் போய் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். Salem Namakkal, Salem Salem. Water bottle, water bottle.
போலீஸ்காரனுங்க வந்து நிறுத்தி இந்த அட்டைப்பட்டியில திறந்து என்ன வச்சுக்கீங்கன்னு கேட்க போறாங்க.
Puffs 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 puffs. சம்ச சம்ச சம்ச
ஆளே வினோதமா இருக்கிறீங்க, எந்த ஊருக்காரங்கடா?
சம்ச சம்ச சம்ச.
முன்னாடி போயிருந்தா
வாட்டர் பாட்டில். பச்சை கிளிக்கு.
ஆக்சுவலா இப்ப நான் சொன்ன டோர்னமெண்ட் தான் நடக்க போகுது. இது இப்பயே பிரிச்சு இங்க இருந்து உருட்டிக்கிட்டே நடக்க போறோம்.
இதே பிரிச்சு உருட்டிக்கிட்டே போவான் வீட்டுக்கு.
ஒருத்தர் வாட்டர் பாட்டில், ஒருத்தர் சம்சா, இன்னொருத்தர் என்னடா?
அளவில் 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 அளவில்
மாங்காய் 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 வெள்ளரிக்காய்
மாங்காய்.
யாரோ உண்மையாலுமே நிறுத்தி வாட்டர் பாட்டில் ஒண்ணு கொடுக்க.
சீக்கிரம்
சாவி சாவி சாவி.
பெட்டை போட்டு விட்டுருவோம் மாடி.
செம்ம கலெக்ஷனுப்பா இன்னைக்கு. ஸோ நம்ம Alloy Wheel வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஃபைனலி ரொம்ப வருஷமாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சதை இன்னைக்கு வாங்கியாச்சு. ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமா, என்ன டிசைன் இல்ல, என்ன கலரு அதெல்லாம் சொல்லுங்க. இல்ல ஒரு ஆளே மட்டும் எடுத்துட்டு வா.
Green colour, green colour.
Comedy வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ரொம்ப நாள் ஆசை, எவ்வளோ நாள் ஆசை. இது வந்து நான் வண்டி வாங்கினது வந்து இது வாங்கணும்னா வாங்குவான்னு நினச்சேன். இன்றைக்கி வாங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அரௌண்ட் வந்து 25,000 ரூபா டிரான்ஸ்போர்ட், ஒரு 26,000 ரூபா ஆயிடுச்சு Alloy Wheel மட்டும். ஓப்பன் பண்ணிடலாமா? ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது.
இப்படி இருக்கும்.
கையிலே ஆகாசம்.
டயர் வெளியில தான் இருக்குமா?
பெரிய வீல் கப்பு பா.
நான் உருட்டிட்டே போறேன்.
அங்க வைங்க.
சரி ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நம்ம Alloy Wheel போகிறத காட்டுறோம்.
அவ்வளவுதான்.
நம்ம பச்சைக்கிளிக்கு வேற மாதிரி இருக்க போது. இனிமேட்டு ஓட போகிறதில்ல, பறக்க போகிறோம் Alloy Wheel போட்டு.
கலையாது இல்ல.
பிரபல யூடியூபர் வசந்த் யூடியூப் வீடியோவில் நாங்க ரோட்டில் போவதில்லை, பறக்க போறோம்
சேனல்
ஒரு வீடியோ போட்டதா அது பாச்சு
என்று
இளைஞர்களை
இளைஞர்களை வற்புறுத்தும் வகையில்
இளநீர்களை.
இளநீர்.
இதுக்குதான் படிக்கடா.